போட்டாங்க போட்டாங்க.
அவுட்டு.
அடுத்த நெக்ஸ்ட், அடுத்து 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 அடுத்து.
அவுட்டு.
கரெக்டா ஃபர்ஸ்ட் அடுத்து பெண்கள் நீங்க ரெடி பண்ணுங்க, உங்க டீம் ரெடி பண்ணுங்க. அது நீங்க ரெடி பண்ணுங்க, பத்து ரெடி பண்ணுங்க. ரெடியா? ரெடியா? பண்ணிக்காதீங்க. ஆ புள்ளி நீ இங்கிட்டு நிப்ப, வந்து நிப்பானா? இங்கிட்டு வா.
ஏ மாமா எல்லாம் வடக்கால நின்னுங்க, மச்சான் எல்லாம் இங்க தெற்கால வாங்கப்பா.
ஆ அப்படி அப்படி வாங்க. மாமனா மச்சானா?
மாமா எல்லாம் தெற்கால வடக்கால நின்னுங்க, மச்சான் தெற்கால வாங்க.
இன்னைக்கு எல்லாம் மொட்டை மொட்டாதான் இருக்கீங்க, எல்லாம் ஒரு பக்கம் தள்ளி மாறீங்களா?
முரட்டு முரட்டாதான் இருக்கு. மாமனா மச்சனா?
இங்கிட்டு பாதி, இங்கிட்டு பாதி, மாமனா மச்சானா அப்படி வாங்க.
ஏ மாமா எல்லாம் இந்த பக்கம் வாங்க, பங்காளி எல்லாம் அந்த பக்கம் போங்க.
ஒரு பங்காளியா ஒரு பக்கம் நீங்க, இன்னொரு பங்காளி ஒரு பக்கம் நீங்க.
அவங்க அவங்க பாத்துங்க.
மூணு கோடு போட்டாச்சா?
ஏ ஆளை என்னைக்கா?
ஆள் இருக்கே, அப்புறம் என்ன ஈக்குவலா இருக்கட்டும் இருக்கட்டும்.
கடைசியில பாருங்க மாமன் சைடு தனியா
ஏன்னா கயிறு இங்கிட்டு இருக்கு.
இல்ல இல்ல நிக்கிறேன்.
எப்பா டீம் பாத்துங்க. டீம் டீம் கேப்டன் யாராவது வாங்க இங்கிட்ட. யார் கேப்டன் யார் சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் வாங்கப்பா. யார் கைடு பண்றீங்களோ அவங்க வாங்க. இங்கிட்ட இருந்து வாங்க மாப்பிள. கேப்டன் இங்க பாருங்க, இதான் சென்டர்
ஏ பத்து ஆளு மட்டும், பத்து ஆளு மட்டும். மாமனா இருந்தாலும் சரி பத்து, மச்சானா பத்து, எல்லாம் நின்னுக்காதீங்க.
மாப்பிள. ஏங்க கொஞ்சம் விடுங்கப்பா, கயிறை விடுங்கப்பா. இந்த துண்டு இந்த கயிறை தாண்டி போயிருச்சுன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்க. அதே மாதிரி அந்த கயிறை, இந்த துண்டு வந்து அந்த கயிறை தாண்டி போயிருச்சுன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதனால இது சென்ட்ரு. அடுத்த அடுத்த கோடை தாண்டக்கூடாது, பாத்துக்கோங்க. டிஸ்டன்ஸ் கேட்டார் அளந்து போடு
ஏ மாமா மச்சான் எல்லாம் பாத்துங்க, மாத்தி நின்றாதீங்க.
தம்பி. பத்து பேர் மட்டும்தான் நிக்கணும், மீதி பேரெல்லாம் வெளியே போயிடணும், பக்கத்துல இருக்க கூடாது.
ஆளு கரெக்டா பாத்துங்க, சைன் பண்ணி வச்சுங்க.
ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இதுல வந்து பிரச்சனை வரும். கொஞ்சம் கிழக்கி வந்துருங்கப்பா, கொஞ்சம் கிழக்கி வந்துருங்கப்பா, கிழக்கி வந்துரு.
ஆ ஓகே.
இங்க பாருங்க, பத்து பேர்த்த தவிர எல்லா பேருமே அந்த பக்கம் போயிருங்க.
எல்லாம் ஓரத்துல வாங்க.
தயவு செய்து போயிருங்க, ஏன்னா இதுல பிரச்சனை வந்துரும்.
அந்த கயிறு இழுக்கிறவங்க தவிர வெளியே வந்துருங்க எல்லாம்.
அதனால பத்து பேர் கை கை நீட்டிங்க. மன்ற உறுப்பினர்கள் அதை செக் பண்ணிக்கங்க. இந்த பக்கம் பத்து பேர் தான் நிக்கணும், மன்ற உறுப்பினர்கள் செக் பண்ணிக்கங்க.
அண்ணா போட்டி எத்தனை ரவுண்டு?
வேற யாரும் பக்கத்துல போகாதீங்க, தூரம் போயிருங்க.
அண்ணா போட்டி எத்தனை ரவுண்டு?
எட்ட இருந்து பாருங்க, இட வசதி நிறைய இருக்கு. ரோட்ல நின்னு பார்த்தா நல்லா தெரியும்.
அண்ணா போட்டி எத்தனை ரவுண்டு?
அதுதான்
மூணா?
எதுயா மூணு ரவுண்டு
போட்டி மூணு ரவுண்டு தானே? ஓகே, சொல்லிருங்க, தெளிவா சொல்லிருங்க.
தங்கம். பத்து பேர் மட்டும் செக் பண்ணுங்க, மன்ற உறுப்பினர்கள் செக் பண்ணுங்க.
ரவுண்டு மூணு, அதுல ரெண்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வின்னிங்.
ஏமா தம்பி, பதினாறு பேர் இருக்கீங்க. பதினாறு பேர் யாராவது ஒருத்தர் விலகிருங்க. பதினாறு பேர் இருக்கீங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. சரி, அப்படியே அப்படியே எடுத்துங்க. இங்கிட்டு இங்கிட்டு எடுத்துங்க. ஒன்று ரெண்டு ஏ நிற்கிறா நிற்கிறதா?
எக்ஸசைஸ் யாரும் இருக்கக்கூடாது, பாத்துங்க.
கயிறு இழுக்கிறவங்க தவிர கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, மேல கீழே விழுந்துட போறாங்க.
என்னாச்சு? ஆ ரெடியா? இங்கிட்ட யாரு பதினோரா இருக்கா தம்பி?
ஒரு ஆளை குறைச்சு விடு.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாதான். மா வினோத் நின்னுட்டு இங்க பாத்துக்க, பின்னாடி இங்கிட்டு வா. இங்க எக்ஸசைஸ் யாரும் வந்துடக்கூடாது, எக்ஸசைஸ் வந்துடக்கூடாது.
ஏய் கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
ரெடியா? ரெடியா? ரெடியா?
ஆளு வெளிய ஆளு கயிறை தொடக்கூடாது.
அமுச்சுடு அமுச்சுடு. வெளி ஆள் யாரும் தொடக்கூடாது. ரெடியா?
பக்கத்துல இருக்காதீங்க, தள்ளி நின்னுங்க, மேல விழுந்துட போறாங்க.
ஏன்னா ஏய் ஆடு எங்க தள்ளிப்போ மணி மாப்பிள. ஏய் மாப்பிள
ஆடியன்ஸ் கொஞ்சம் தயவு செய்து தள்ளி நின்னுங்க.
இங்க வா. அடுத்த ரவுண்ட் தான். அப்பனா ஒரு ஆள் ரீப்ளேஸ் பண்ணு, ஒரு ஆள் ரீப்ளேஸ், ஒரு ஆள் ரீப்ளேஸ் பண்ணு, ஒரு ஆள் ஏ ஒரு ஆள் ரீப்ளேஸ் பண்ணு.
புது ஆளு யாரும் கயிறை பிடிக்க கூடாது.
யாரு? நவீன். நவீன் உனக்கு பண்ண அவனா? எக்ஸசைஸ் யாரும் நிக்க கூடாது, பாத்துக்க. ரெடியா? ரெடி? ரெடியா?
ரெடியா? ரெண்டு பக்கம் கேளுங்க.
ரெடியா?
ரெடியா?
ஏய் இது பத்தாள் இருக்கா?
கரெக்டா இருக்கு.
ரெடியா? ரெடி?
ஆடியன்ஸ் தள்ளி நின்னுக்குங்க, மேல விழுந்துட போறாங்க.
One two three.
இல்ல இல்ல இல்ல,
கயிறு வந்து வச்சா
கயிறு ரெடி பண்ணாதான்
<laughs>
இருக்கீங்க. இப்போ அந்த வீரர்களோட வீரத்தை பார்த்து இந்த கயிறே அறுந்து போச்சு. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா நம்ம அடுத்த டான்ஸ் போட்டி இருக்கு. அதுக்கு முன்னாடி யாராவது டான்ஸ் போட்டிக்கு பெயர் கொடுக்க விருப்பம் இல்லை.
பத்தாள் பத்து பத்தாள் பத்து பேரு பத்து
ஏய் கயிறு இழுக்கிறவங்க தவிர மீதி ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே வாங்க. மன்ற உறுப்பினர், ஏய் மன்ற உறுப்பினர் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, டைம் இல்ல. கரெக்டா நின்னுக்கங்க. ஏய் கரெக்டா முதல்ல இந்த டீம் அப்படியே நின்னுங்க.
ஏய், இங்க ஒரு ஆள் வாங்க. ஒன்பது ஆள்
ஏய் ஆடியன்ஸ் தயவு செய்து தூரமா நின்னுங்க.
இங்கிட்டு ஒன்பது தான் இருக்கு, இங்க ஒரு ஆள் வாங்க. ஒரு ஆள் இருங்க இங்கிட்டு. ஏன் ஏன்
ஏய் ரெடியா? கயிறு இல்லமா? ஏய் கரெக்டா நின்னுங்க, கரெக்டா பாத்துக்க. ஏ ஆடியன்ஸ் ஓரமா நின்னு பாருங்க.
பத்து பத்து பத்து. ஏய் மண்டை ஓட்டு பின்னாடி நின்னுங்க. ஏய் பின்னாடி பின்னாடி.
கூடாது
ரெடியா?
ஏ ரெண்டு பக்கம் பாருங்க. மன்ற உறுப்பினர் ரெண்டு பக்கம் நல்லா பாத்துக்குங்க.
Ready, one one two three.
யாரும் எக்ஸ்ட்ரா தொடக்கூடாது கயிறை.
என்ன இந்த சைடு இந்த சைடு என்கரேஜ் பண்றதுக்கு ஆளே இல்லை, எல்லாம் அங்கிட்டு போயிட்டாங்க.
ஏன்னா கூட்டமெல்லாம் இங்கிட்டு நிற்கிது, இங்கிட்டு பாதி பேர் வர சொல்லுங்க.
ரெடியா?
இல்லை இல்லை, இந்த பக்கம் கூட்டத்தை காணாமல.
ரெடியா? ரெடியா? பத்து. ரெடியா? என்ன சரவணா? சரவணா ரெடியாண்ணா? ஏய் பின்னாடி பாத்துக்க. ஏய் மண்டை ஒரு போய் கிட்ட இங்கிட்ட ரெண்டு பேர் வாங்க.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி எல்லாம்.
ஏய் அருணே, ஏய் அருணே, ஏய் அருணே, என்னண்ணா பின்னாடி யாரும் நிக்காதீங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. இல்ல தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. ஏய் மண்டை உருட்டு அங்கிட்டு நில்லுங்க. ரெடியா? ஏய் ரெடியா? ஏய் நவீன் எங்க? ரெடியா? ரெடி? ஏய் அங்கிட்டு ஆளு பின்னாடி. ஏய் ஏய் மணி, ஏய் மணி, டேய் ஏய் பின்னாடி பாத்துக்க, இங்கிட்டு பாத்துக்க. ரெடியா? இல்ல தள்ளி நில்லுங்க. ரெடியா? ரெடி? One two three. மூணுல ரெண்டு வாட்டி நிக்கிறாங்க. இங்க போங்க, போங்க, இழுத்துங்க. வாய் மட்டும் இழுக்க மாட்டீங்க நீங்க. இழுங்க நல்லா. இல்ல இல்ல அவன் ரெண்டுமே நிக்கிறா போட்டுக்கு. இங்க வாங்க, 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 வாங்க. ஏ மூணு ரெண்டு வாட்டி ஜெயிக்க இழுத்தா என்ன? ரெடியா? ஏக்கா ஏக்கா ஒரு ஆள், ஏ ஒரு ஆள் ரெண்டு பதினோரு ஆள் இருக்கு. ஒரு ஆள், ஒரு ஆள் இல்ல ஒரு ஆள் வருங்க, ஒரு ஆள் வருங்க. அங்கே அங்க அவங்க சண்டைக்கு வராங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆ?
கயிறு இழுக்கிறவங்க தவிர மீதி தள்ளி நின்னுங்க.
ரெடியா? ரெடியா? பத்து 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 பத்தாதாண்ணா, பத்தாதான்.
ஏ ரெடியா? டீம் ரெடியா? ஏ மன்ற உறுப்பினர் பாத்துக்கங்க. ஆள் எக்ஸ்ட்ரா இருக்கான பாத்து கவுண்ட் பண்ணி.
ரெடியா? ஒன். ஏ தள்ளிக்க, எல்லாம் தள்ளிக்க, தள்ளிக்க, தள்ளிக்க. பின்னாடி போ, பின்னாடி போ.
தள்ளி நில்லுங்க, மேல கீழே விழுந்துட போறாங்க, தள்ளி நில்லுங்க.
ரெடியா? One two three. Out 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 out. அவன் மொத்தம் இழுத்தாங்க. அடுத்து இவங்க டீம் வெற்றி பெற்றது. மூணு.
லீடர் பேர் சொல்லு. வாங்க. ஏய், லீடர் பேர் சொல்லு.